நான்கு வருடங்களுக்கு முன்பு இரு கால்களையும் இழந்த இளைஞரை ஒரு தாயைப் போல கவனித்துக் கொள்கிறார் ஒரு இளம் காதல் மனைவி. காதலித்த காலத்தில் நன்றாக இருந்தவருக்கு திருமணமாகி சில மாதங்களிலேயே இரு கால்களும் பறிபோனது. கணவரை தவிக்க விட்டுவிட்டு போய்விடாமல் அத்தனை சுமைகளையும் அருகிலிருந்து கவனித்துக் கொள்ளும் அந்த காதல் மனைவியை எத்தனை பாராட்டினாலும் தகும். புதுக்கோட்டை ஒன்றியம் மக்கள் பாதை ஒருங்கிணைப்பாளர் ராமதாஸ் கொடுத்த தகவலின்படி ஆலங்குடி அருகில் உள்ள மேலவிடுதி கிராமத்தில் இரு கால்களையும் இழந்த இளைஞர் மிகவும் வறுமையில் வாடுகிறார். அவருக்கும் அவர் காதல் மனைவிதான் அத்தனை உதவிகளையும் செய்து வருகிறார். ஆனால் வருமானத்திற்கு வழியின்றி தவிக்கிறார்கள். நக்கீரன் மூலம் ஏதாவது உதவிகள் கிடைக்க செய்ய வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தார். நக்கீரன் இணையதளத்தில் செய்தி வெளியிட்டு மாவட்ட ஆட்சியர் உமா மகேஸ்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார். மேலும் நக்கீரன் இணைய செய்தியை பார்த்து மாவட்ட சேர்மன் ஜெயலட்சுமி ராஜா வீட்டிற்கு நேரில் சென்று உதவிகள் செய்வதாக கூறினார். அமைச்சர் விஜயபாஸ்கரும் உதவிகள் செய்வதாக கூறியுள்ளார். இரு கால்களையும் இழந்த ராஜா நம்மிடம் பேசும்போது,
திருப்பூரில் திருப்பூரில் நல்லா தான் வேலை பார்த்துருந்தேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதமாக கால் வலி பிரச்சனை இருந்துச்சு. ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் இருந்தேன். அவங்க வந்து சத்து குறைபாடு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கால் மடக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் என்னென்னு பார்த்ததுக்கு ஸ்லோ பாய்சன் உள்ள அப்படின்னு சொல்லி காலத்தினால அழுகி ஒரு கால் விழுவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கால் மட்டும் கட் பண்ணி எடுத்தது. இப்போ தேவைகள் வந்து பாத்ரூம் பிரச்சனைகள், வீடு இருக்க வீடு இல்லை.
பாத்ரூம் வசதியெல்லாம் எப்படி இது இருக்குது? பாத்ரூமில் ம் பாத்ரூம் அவங்க தான் எடுத்து வெளியில் போடுறாங்க.
பாத்ரூம் வசதினா ஒய்ஃப் தான் எடுக்கிறாங்க. ஆமாம்,
ம் இப்போ அவங்க எந்த ஊர்? அவங்க எப்போ எப்போ திருமணம்?
நாங்கள் தருமபுரி லவ் மேரேஜ். நாங்கள் திருப்பூரில் இருக்கும்போது லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம்.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த இந்த பிரச்சனைகள் வந்தது.
ம் இப்போ அவங்க இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இதெல்லாம் செய்கிறாங்களா?
அப்புறம் அப்புறம் இடையில ஆ ஆ சகிச்சுக்கிட்டு பண்ணுறாங்க.
இதெல்லாம் சகிச்சுக்கிறாங்களா இந்த மாதிரியான?
நட்டுவா கழி இதெல்லாம் உள்ளே வரும்போது அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணால் தான் அந்த இரநூறு ஆழ பிளாக்கில் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்ததில் தான் சும்மா நாங்களே தூக்கி வச்சுக்கிட்டு வச்சு சும்மா மேலே வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ம்
மழை பெஞ்சுன்னா தண்ணி ஃபுல்லாக உள்ளே தான் வரும். ஏன்னா இங்கே சறுக்குங்கிறதுனால இந்த சைடு இந்த சைடும் தண்ணி வரும் உள்ள.
இப்போ நைட்டுக்கெலாம் அப்புறம் எப்படி இது மழை பெஞ்சா எப்படி?
மழை பெஞ்சா உட்காந்து இருக்கணும், வேறு வழி இல்லை, உட்காந்து இருக்கணும்.
ம் ம்
பெருமழை பெஞ்சுன்னா தண்ணி உள்ளே வந்துடும். சின்ன மழை பெஞ்சுன்னா அவ்வளோக்கு வராது.
ம் இப்போ இந்த ஹாலோ பிளாக் இப்போ ஃபுல்லாக தட்டி தான் கட்டியிருக்கு.
பெருமழை பெஞ்சுன்னா தண்ணி உள்ளே வந்துடும்.
கட்டி ம்
தட்டி தான் கட்டியிருக்கு, தட்டி தான் கட்டியிருக்கு. ஆழ பிளாக் வந்து ஃப்ரீயாக கொடுத்தது கொடுத்தோம், நன்கொடையாக கொடுத்தது.
ம்
மனைவி நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, எந்த சலிப்பும் படலை, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஒரு சங்கடமாக இருக்குது. எப்போவுமே மனைவி எதிர்பார்த்தா நான் உட்காந்துருக்கணும். அது வெளியில் வேலைக்கு போச்சுன்னா பாத்ரூம் பிரச்சனை வலி வந்துடும். அது வர வரையும் நான் உட்காந்துதான் இருக்கணும். ஒரு நாள் நைட்டு ஆள் இல்லை, நான் நானே போயிட்டேன் தன்னால். அப்போ எனக்கு ஒரு சங்கடம் ஆகிப்போச்சு. வந்துட்டு கால் இல்லாமல் இருக்காங்க போகிறோமே அப்படின்னு.
ம்
பாத்ரூம் இல்லாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. பாத்ரூம் பிரச்சனை தான் ஃபஸ்ட்டு எனக்கு பண்ணி கொடுக்கணும்.
இப்போ அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமந்தான்.
அவங்க இல்லைன்னா சிரமம் தான்.
ம்
அவங்க வர வரையும் நான் உட்காந்து இருக்கணும்.
இப்போ அவங்க வெளியில் வேலைக்கு போனாலும் அவங்க வர வரைக்கும் அந்த காத்திருக்கும்.
ஆ உட்காந்து இருக்கணும்.
ம் அந்த பக்கம் உடச்சிருக்கே அந்த சேர் தான், அதான் அந்த சேர் தான்.
அதுதான் பாத்ரூம் போகிறேன் சார், நல்லா தான் போகிறேன்.
ம் இப்போ கழிவறை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ பிரச்சனை
இப்போ அவங்க உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி?
இல்லை, எந்த குறையும் வைக்கலை, நல்லா தான் பார்த்துக்கிறாங்க.
ம் ம் இப்போ வந்து காதல் திருமணம் தான்.
ஆமாம், லவ் பண்ணி தான் கல்யாணம்.
ம். இது என்ன தேவைப்படுது?
அது வருமானத்துக்கு ஏதாவது ஒன்று, ஒரு ஏதாவது ஒரு பெட்டி கடை, பாத்ரூம் பிரச்சனை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ம்.
இருக்கிறதுக்கு வீடு பிரச்சனை இருக்குது.
ம்.
இதே காலுக்கு கால் இருந்துச்சுன்னா எங்கிட்டா வெளியில் போகலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாம்.
ம்.
முண்டில் உள்ளே இருக்க முடியலை. அஞ்சு நாலு வருஷமாக உள்ளே இருக்க முடியலை.
ம். இந்த ஒரே வீட்டுக்குள்ள தான் இருக்கீங்க நாலு வருஷம்.
ஆமாம், இந்த வீட்டுக்குள்ளே இதுக்குள்ளே தான் இருக்கேன்.
ம். இப்போ அதுக்கு வாங்கின கடன்லாம் கட்டிட்டீங்களா செலவுக்கு? இப்போ இதுக்கெல்லாம்?
இல்லை, கடன் இன்னும் கட்டலை. கடன் இன்னும் கிடக்கு, கட்ட வேண்டியது அதெல்லாம் கட்டணும்.
ம். ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணால் பரவாயில்ல.
ம்.
நாலு வருஷம் ஆகுது லவ் பண்ணி.
ம்.
கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் ஆகுது. வீட்டில் ஒத்துக்கலை தான் யாரும்.
ம்.
எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் கொண்டு போயிட்டாங்க என்னை. நானாக தான் வந்தேன். வந்துட்டு எல்லாமே அனுசரித்து போய் எங்கள் பையனையும் பார்த்துக்கிட்டு அவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். இப்போ இவருக்கு இப்போ இந்த கால்கள்லாம் எடுத்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் வந்தீங்களா?
ஆமாம், கால் ஆமாம், அதுக்கப்புறம் தான் வந்தோம்.
கால்கள் எடுத்ததுக்கு பிறகு தான் நீங்கள் வந்தது. இப்போ இது எப்படி அவருங்க பார்த்துக்கிறீங்க? இப்போ நீங்கள் அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த இதை?
எனக்கு ஒரு ஃபீலும் இல்லை. எப்பயும் போல் என் என் மகனை பார்த்துக்கிற மாதிரி தான் அவரையும் பார்த்துக்கிறேன்.
ம்.
அதனால் எந்த கஷ்டம் அதெல்லாம் எதுவும் இல்லை எனக்கு.
ம்.
அதெல்லாம் எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிறேன்.
ம். இல்லை, இப்போ அந்த ஒரு குழந்தைக்கு என்னென்னலாம் சேவைகள் செய்யணுமோ அந்த சேவைகள் பூரா அவர் செஞ்சுக்கிட்டீங்க.
அது எல்லாமே அவர், ஆமாம், அவருக்கு எல்லாமே செய்கிறேன்.
இப்போ இது வந்து உங்களுக்கு எப்போ ஒரு இடத்துல வந்து இது எப்படி இருக்குது, அதில் வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் எதுவும் நான் நினைக்கல.
ம்.
அப்படின்னு நினச்சிருந்தா நான் எப்போயோ போயிருப்பேனே.
ம்.
அதெல்லாம் எதுவும் நினைக்கல. வேணும்னு நினச்சி இருக்கேன்.
ம். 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 இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் வெளியில் போயிட்டா கூட இப்போ இந்த இது மாதிரி இதெல்லாம் வந்துருச்சு அப்படி ஏக்க உபாதைகள் கழிக்க முடியல அப்படின்னாக்கா அவர் க அதனால் வெயிட் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, வெயிட் இருக்க முடியாது அப்படின்னு.
ம். இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இப்போ நீங்கள் வந்தால் தான் அந்த இதை எடுக்க எடுத்து பண்ண முடியும்.
வரணும், நான் வரணும்.
ம்.
எங்கே இருந்தாலும் வந்தால்.
இப்போ உங்களோட வேலைகள் என்ன, எங்கே போயிட்டுருக்கீங்க?
இப்போ நூறு நாள் வேலை கொடுத்தாங்க.
ம்.
அவ்வளோதான். இப்போ எந்த வேலையும் இல்லை.
வேறு இல்லை. ம்.
இல்லை கூப்பிட்டா இப்போ கூலி வேலைக்கு கூப்பிட்டா போவோம், இல்லாட்டி வீட்டில் தான்.
ம். ம். வேறு அந்த குடும்பத்துக்கான வருமானத்துக்கு?
மாதம் வருமானம் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் வரும், அவ்வளோதான்.
ம்.
வேறு எதுவும் இல்லை. வேலை வச்சுட்டு அவரையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வீட்டில்.
ம். ஆஹா. இப்போ உங்களோட இப்போ தேவை என்ன தேவைப்படுது? இப்போ உங்களுக்கு என்ன தேவை?
எங்களுக்கு தேவை என்ன, ஏதாச்சும் பொழைக்கிறதுக்கு வீடு, பாத்ரூமு, அவர் காலு தான், வண்டி போட வண்டி, அவ்வளோதான்.
ம். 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 அது கிடச்சிட்டால் போதுமானது.
அது கிடைச்சா போதும்.
ம்.
வேறு எதுவும் நான் எதிர்பார்க்கல.
ம். இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பத்தாவது படிச்சிருக்கேன்.
ம். பத்தாவது பாஸ் பண்ணிட்டீங்களா இல்லை?